தற்போது கிடைத்திருக்கும் முக்கிய செய்தியை பார்த்து வருகிறோம். வரதட்சணை கொடுமையில் ஈடுபட்ட கணவரான காவலர், மாமனாரான ஆய்வாளர் உள்ளிட்டோரை கைது செய்ய காவல்துறையினர் தீவிரம் காட்டியுள்ளனர். இது குறித்த கூடுதல் விவரங்களோடு இணைகிறார் நமது செய்தியாளர் வெற்றி. வெற்றி, இது குறித்த விவரங்களை பதிவு பண்ணலாம்.
மதுரையில வரதட்சணை கொடுமைக்கு உள்ளாகி சிகிச்சை பெற்று வரக்கூடிய அந்த இளம்பெண் தங்கப்பிரியா கொடுத்த புகார்ல அவருடைய கணவர் தலைமை காவலர் பூபாலன், அவருடைய மாமனார் பூபாலனுடைய தந்தை இன்ஸ்பெக்டர் செந்தில்குமரன், அவருடைய தாயார் விஜயா, தங்கை அனிதா ஆகியோர் மீது அப்பன் திருப்பதி காவல் நிலையத்துல அஞ்சு பிரிவுகள்ல வழக்கு பதிவு செஞ்சிருந்தாங்க. இந்த குற்றச்சாட்டு பதிவு செஞ்சிருக்க பிறகு இருவரும் பணியிட நீக்கம் செய்யப்பட்டிருந்தாங்க. இன்ஸ்பெக்டரும் தலைமை காவலரும் பணியிட நீக்கம் நேற்று நைட்டு செய்யப்பட்டிருந்தாங்க. அதை தொடர்ந்து இந்த புகாரை வந்து தங்கப்பிரியா காவல் நிலையத்துல கொடுத்த உடனேயே விருதுநகர்ல சாத்தூர்ல டிராபிக் இன்ஸ்பெக்டரா வேலை பார்த்துட்டு இருந்த செந்தில்குமரன் வந்து உடனடியாக எமர்ஜென்சி மெடிக்கல் லீவ், மருத்துவ லீவ், அவசர மருத்துவ விடுப்பு எடுத்துட்டு போயிருக்காரு. அதே நேரம் பூபாலனும் நேற்று முன்தினம் வந்து அவருக்கு வார விடுப்பு, அதை தொடர்ந்து நேற்று அவருக்கு பணிக்கு வந்திருக்கணும், அவரும் பணிக்கு வரல. ரெண்டு பேரும் பணிக்கு வரல, குடும்பத்தோட தலைமறைவாயிருக்காங்க. மதுரை, ராமநாதபுரம், விருதுநகர் மாவட்டங்கள்ல அவங்க தலைமறைவா இருப்பதாக ஆரம்பத்துல கிடைத்த தகவல் அடிப்படையில காவல்துறையினர் மூன்று தனிப்படை அமைச்சு இந்த மாவட்டங்கள்லாம் தேடுதல் வேட்டையை நேற்று காலையில இருந்து நடத்திட்டு வர்றாங்க. அத அந்த நிலையில பிற்பகல்ல வந்து இவங்க இந்த தலைமறைவு இடத்தை மாற்றி இருப்பதாக ஒரு தகவலானது காவல்துறை கிடைக்கப்பட்டிருக்குது. அதாவது திருநெல்வேலி, தென்காசி மாவட்டங்களுக்கு அவங்க தப்பி போயிருப்பதாக ஒரு தகவல் கிடைக்கப்பெற்று நேற்று நேற்று மாலையிலிருந்து திருநெல்வேலி, தென்காசி மாவட்டங்கள்லையும் தனிப்படை போலீசார் அவங்களுடைய தீவிரமான தேடுதலை நடத்திட்டு இருக்காங்க. கிட்டத்தட்ட இந்த தப்பி போனவர்களை நெருங்கி இருக்கிறதாகத்தான் காவல்துறை தகவல் கிடைத்திருக்குது. விரைவில், மிக விரைவிலேயே அவர்கள் கைது செய்யப்படுவதற்கான சூழல்கள் இருக்கிறது.
விவரங்களை பதிவு செய்தமைக்கு நன்றி வெற்றி.